இந்த வானவில் மன்ற போட்டிக்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். நம்ம கீழ்வேளூர் ஒன்றியத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, மாவட்டத்திலேயே சிறப்பான இடத்தை வகிக்கிற ஒரு ஒன்றியம். பார்த்தீங்கன்னா மன்ற செயல்பாடுகளில் வந்து மிக சிறப்பாக பங்கு பெற்று நம்ம அத்திப்புலியூர் யோகேஸ்வரன் அவர்கள் வந்து மாநில அளவில் முதலிடத்தை பெற்றுள்ளார்கள். இந்த இப்போ
இந்த ஆண்டும் போயிட்டு வந்தாங்க மாநிலத்துக்கு. ஆனா
மாநில அளவில் வெற்றி பெற்ற யோகேஸ்வரனுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இந்த வானவில் மன்ற போட்டிகளிலேயும், அதாவது நான் ஒர்க்கிங் மாடல், நான் ஒர்க்கிங் மாடல், அந்த ஆய்வறிக்கை, இதில் வந்து மிக சிறப்பாக பங்கேற்று சிறந்த இடத்தை பெற்று மாநில அளவில் இதே மாதிரி நம்ம யோகேசன் மாதிரியே முதலிடத்தை பெற வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.